Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வேர்க்கடலை அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கிறிஸ்மஸ் ஸ்பெஷலுக்கு நம்ம வேர்க்கடலை அல்வா பண்ணலாம். இதுக்கு வேர்க்கடலை ஒரு தோலை நீக்கிட்டு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு ஒரு கப் காய்ச்சி ஆறுன பால் எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க, நெய் எடுத்துக்கோங்க. நட்ஸு உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எடுத்துக்கலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அல்வாக்கு வேர்க்கடலை ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை பாலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கடலை நல்லா வறுபட்டுருக்கு. இதை ஆற வச்சுட்டு நம்ம தோலை எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை இப்படி தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை எடுத்தோன்னே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலையை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பால் விட்டு அரைக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் ஆட் பண்ணுறதா இருந்தால் வேர்க்கடலை கூட நீங்கள் கிரைண்ட் பண்ணிடுங்க. இப்போ பவுடர்னால நான் இப்போ ஆட் பண்ணுறேன். இது கூடவே நம்ம பால் எடுத்து வச்சோம்ல, காய்ச்சி ஆறுன பால் எடுத்துக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு வேர்க்கடலை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நெய் எடுத்தோம்ல, நெய் 2 ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். பாதாம், கேஷ்யூ, கிஸ்மிஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேறு நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பாதாம் கேஷ்யூ ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். இந்த அளவுக்கு லைட்டாக ஃப்ரை ஆனோடனே கிஸ்மிஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லாவே ஃப்ரை ஆகிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நட்ஸை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே பேனில் நம்ம அரைச்சோம்ல பேஸ்ட் அரைச்சி வச்சோம்ல, இந்த நெய்யில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா இந்த நெய்யில் வந்து கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணி நீங்கள் ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. நீங்கள் சீக்கிரம் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் வேர்க்கடலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் கிண்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் கிண்டி விட்ட உடனே நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்தோம் இல்லையா, நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பால்லையும் வேர்க்கடலையும் நமக்கு இனிப்பு இருக்கும், பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
சீனியில் பண்ணாமல் நாட்டு சர்க்கரையில் பண்ணுறதுனால நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. சர்க்கரை சேர்த்த உடனே கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். அதுக்கப்புறம் அது கூட நல்ல இறுகி அல்வா பதத்தில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு செப்பரேட்டாக நம்ம கலர் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கலர்லேயே நமக்கு ஒரிஜினல் கலரே இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பாலும் வேர்க்கடலையும் ஆட் பண்ணும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். அப்போ நமக்கு தண்ணி மெல்ட் ஆகி வருதுல்ல, அப்போ கொஞ்சம் ஹையில் வச்சு கிண்டிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நம்ம குயிக்காகவும் இந்த அல்வா பண்ணிடலாம். மற்ற அல்வா மாதிரி இதுக்கு டைமும் எடுக்காது, சீக்கிரம் பண்ணிடலாம். இதை கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் இது. இதே மாதிரி நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நெய்யும் அதிகமாக தேவைப்படாது. நம்ம கடலை ஆட் பண்ணியிருக்கனால அதிலிருந்தே நமக்கு கடலையிலேருந்தே எண்ணெய் வெளி வரும் இல்லையா, அதனால் எண்ணெயோ நெய்யோ அதிகமாக இதுக்கு தேவையே படாது. பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லையா, இந்த டைம் நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. நட்ஸு ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்ல சுருண்டு வருது இல்லை. இப்போ அல்வா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பேன்லேயும் நமக்கு ஒட்டக்கூடாது, நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இறக்கிடலாம். ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க அல்வாவை. இதே மாதிரி நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு இதே மாதிரி பண்ணுங்கள். கடலை அல்வா உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.